அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் ஆர் ராசில் ரஹ்மான். ஆறாம் வகுப்பு அ பிரிவில் படிக்கிறேன். எனது தலைப்பு மறைக்கப்பட்ட மாவீரன் அழகு முத்துக்கோன் பற்றி பேச வந்துள்ளேன். இந்தியாவின் முதல் விடுதலை போர் 1857 என பலருக்கும் தெரியும். ஆனால் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் மாவீரன் அழகு முத்துக்கோனை உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தந்தை அழகு முத்துக்கோனும் தாய் அழகு முத்தம்மாளும் காட்டாங்குளத்தில் 1728 ஆண்டில் மகன் அழகு முத்துக்கோன் பிறந்தார். தனது தந்தை அனுமந்தன்கோடி போரில் 1750இல் மரணம் அடைந்தார். அதே ஆண்டில் தனது 22 வயதில் மன்னராக முடி சூட்டினார் அழகு முத்துக்கோன். ஆங்கிலேயர் எதிர்த்தும் பாளையக்காரர்கள் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்டுவதை தடுக்கவும் செய்தார். ஆங்கிலேயர்கள் தனது ஜெனரல் மருதநாயக பிள்ளையை அனுப்பி பெத்த நாயக்கனூர் கோட்டையில் போர் நடந்தது. 248 வீரர்கள், ஆறு தளபதியும் அழகு முத்துக்கோனும் நடுக்காட்டூர் என்னும் இடத்தில் செல்லப்பட்டனர். 248 வீரர்கள் கரங்கள் வெட்டப்பட்டு ஆறு தளபதியும் அழகு முத்துக்கோனும் பீரங்கி முன்னால் கட்டப்பட்டு மார்பில் சூறப்பட்டனர். உயிர் பிரியும் நேரத்திலும் தன் மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த மாவீரன் அழகு முத்துக்கோன் வரலாற்றில் ஒரு சரித்திர நாயகன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.